Hello world for ever. சமையலில் நம்ம தினமும் சேர்க்கக்கூடிய கருவேப்பிலைக்கு அடுத்து ஸோ புதினா வந்து அதிகமாக வந்து நம்ம சேர்ப்போம். ஸோ இந்த புதினா வந்து நம்ம ஒரு மணத்துக்காக சேர்க்குறதோ இல்லைனா வந்து ஒரு டேஸ்ட்டுக்காக சேர்க்குறத விட இதோடைய மருத்துவ பயன்கள் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். Anyway, I am Pandi, Pandi statement. So இந்த புதினா இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த மின்ட்டு இதை ஒரு சில க்ரீமில் யூஸ் பண்ணுறாங்க, இல்லைனா பல் வளர்க்கக்கூடிய நம்ம அந்த பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதெல்லாம் அந்த மின்ட் வந்து சேர்ப்பாங்க. ஸோ வந்து ஒரு குளிர்ச்சியான ஒரு இதுக்கு இது பண்ணுறாங்க. ஸோ இது வந்து ஒரு ஃப்ரெஷ்னஸ் வந்து நம் நல்லாவே கொடுக்கும். நீங்கள் வந்து புதினாவை வந்து மென்று பார்த்தா அது வந்து பயங்கர ஃப்ரெஷ்னஸாகவே இருக்கும். பட் இது என்னென்ன பிரச்சனைக்கெல்லாம் வந்து தீர்வாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அஜீரண கோளாறு, அதாவது செரிமான மண்டலத்தில் ஏதாச்சும் பிரச்சனைகள் இருக்குது, உங்களுக்கு வாந்தி, வயிற்று வலி, இது வயிற்றுப்போக்கு, ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்போது இந்த மாதிரி புதினா டீ, புதினாவை வந்து சேர்த்துக்கிறது எப்பயுமே பெட்டர் அப்படின்னு சொல்லப்படுது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா புதினா டீ பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். இந்த புதினா டீ வந்து அஜீரண கோளாறுக்கு மிக முக்கியமான வந்து உதவி புரியுது. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா ஆசிட் ரிஃப்ளெக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ நெஞ்செரிச்சல் அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க இதை வந்து இந்த டீ இது ரிலேட்டடாக சாப்பிடாம இருக்கிறது எப்பயுமே பெட்டர். ஸோ அது இல்லாமல் நார்மலான இருக்கிறவங்க வந்து இந்த புதினா டீ குடிக்கிறது வந்து எப்பயுமே வந்து அஜீரண அஜீரண கோளாறை வந்து சரி பண்ணும். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தலைவலி, உங்களுக்கு அப்பப்போ ஸ்ட்ரெஸ் ஆயிடுது, ரொம்ப டென்ஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லி டீ குடிக்கிறீங்க. ஸோ அதில் அந்த புதினா டீ வந்து குடிக்கிறது தலைவலிக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த தைலம்லாம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதுலேயுமே வந்து மின்ட்டெல்லாம் இருக்கும். ஸோ இந்த மின்ட்டு வந்து நம்ம தைலம் வடிவில் எடுத்துக்கிறத விட நம்ம அந்த புதினா டீ குடிக்கிறது மூலியமாக, புதினா சேர்த்துக்கிறது மூலியமாக நம்மளுடைய ச தலைவலி, ஸோ அதுக்கடுத்து சைனஸ் பிரச்சனைகள், சளி பிரச்சனைகள், நீண்ட காலமாக சளி அடிக்கடி வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நமக்கு வந்து தீர்வுக்கு வந்து இந்த புதினா டீ குடிக்கிறது மூலியமாக சளியை வந்து கண்ட்ரோல் பண்ணுது, நமக்கு தலைவலியும் வந்து கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தலைவலியெல்லாம் ஏற்படுதுல. ஸோ அதை வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு டைம் புதினா டீ குடிக்கிற மூலியமாக ஃப்ரெஷ்னஸாகவும் ஃபீல் பண்ணுவீங்க, தலைவலியும் வராது, ரொம்ப எனர்ஜெட்டிக்காகவும் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ ரொம்ப வந்து எனர்ஜியாகவும் இருக்கும். ஸோ இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் வரக்கூடிய இந்த அடி வயிற்று வலி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த பெயினுமே வந்து கம்மி பண்ணுது அப்படின்னு சொல்லி ரிசர்ச் வந்து சொல்லப்படுது. ஸோ இது ரிலேட்டடான ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். ஸோ இவ்வளோ விஷயங்களை வந்து இந்த புதினா இலையினால் நமக்கு வந்து கொடுக்கப்படுது. இந்த புதினா இலையை வந்து நம்ம டீ வடிவில் போட்டு குடிக்கிறது வந்து எப்பயுமே பெட்டர். ஸோ அதை வந்து ரொம்ப காய்ச்சிடாமல் ஒரு பத்து நிமிஷம் வந்து கொதிக்க விட்டிங்கன்னா அது வந்து ரொம்ப கசப்பான ஒரு தன்மைக்கு மாறிடும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் இல்லை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள அதை வந்து அந்த சுடு தண்ணியில் வந்து அந்த இலையை போட்டு வந்து டீ குடிக்கிறது வந்து ஒரு கஷாயம் மாதிரி குடிக்கிறது வந்து அந்த புதினா டீ வந்து இவ்வளோ நிறைய விதமான நன்மைகள், நிறைய விதமான மருத்துவ நன்மைகளை வந்து கொடுக்குது. ரொம்ப ஃப்ரெஷ்னஸாக, கூலிங்காக இருக்குது, எனர்ஜெட்டிக்காக இருக்குது. ஸோ நல்லாவே ஒரு டென்ஷன் இல்லாமல் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இது ரிலேட்டடான ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். ஓகே, அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye.